மாட்சிமை தாங்கிய சொர்க்கத்துடைய தென்றல்களை அள்ளி வீசக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்தில் வீற்றிருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவை அஞ்சிக் கொள்ளும்படி எனக்கும் அடுத்து உங்களுக்கும் நான் நல்லது செம்புகின்றேன். அல்லாஹு தாலா இந்த நாளில் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய அனைவருடைய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும். பெருநாள் வாழ்த்து சொல்லும் பொழுது உலக முஸ்லிம்கள் பெருநாளுடைய தினத்திலே தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும், தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும், அல்லாஹு தாலா எங்களிடத்திலிருந்தும் உங்களிடத்திலிருந்தும் அனைத்து நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக என்று தங்களுக்குள் இந்த வாழ்த்தை சொல்லிக் கொள்வது நபிகளாருடைய அருமையான சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் இதனை அடுத்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய 3 நாட்களிலும் ஜையினு ஐயாதக்கும் தக்பீர், உங்களுடைய பெருநாட்களை தக்பீரால் நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், பட்டாசுகளை கொண்டு அல்ல என்ற அர்த்தத்திலே அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஐங்கால தொழுகைகளின் பிற்பாடும் தனிமையில் இருக்கும் பொழுதும் ஆடுகளையும் மாடுகளையும் காணும் பொழுதும் நாங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொள்வது இந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அல்லாஹு தாலா உங்களுக்கு வழிகாட்டியதற்காக நீங்கள் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காக என்று அல் குர்ஆனிலே ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லியிருப்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது, மா அமில ஆதமியுன் அமலன் ஃபி யௌமின் நஹரி அஹப்ப இலல்லாஹி மின் இராக்கத்தி தம். இந்த ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே ஒரு அடியான் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அதை இந்த உலுஹியா கொடுப்பதாகும் என்று ரஹ்மத்துல் லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நாளிலே தனக்கும் தனது குடும்பத்தவர்களுக்கும் உண்ணக்கூடிய உணவு, உடுக்கக்கூடிய ஆடை, குடியிருக்கக்கூடிய வீட்டு வசதிகள் யாருக்கு இருக்குமோ அவர்கள் அந்த மாட்டையோ ஆட்டையோ அறுத்து உலகியா கொடுத்து கொள்ளட்டும் என்பதுதான் மேற்கூறிய ஹதீஸுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீ இந்த பெருநாளுடைய தொழுகையை தொழுவீராக, பலியிடுவீராக என்ற சூரத்துல் கௌசரிலே அல்லாஹு தாலா உலக முஸ்லிம்களை பார்த்து இந்த உலுகியாவுடைய அந்த அமலை செய்யும்படியாக சொல்லியிருக்கிறான். இந்த நாளிலே ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை பற்றி சிந்திக்க வேண்டிய பாரிய கடப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஹாசிபு அம்புசக்கும் கப்லா அன் துஹாசபு, நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முற்பாடு உங்களை நீங்கள் சுய விசாரணை செய்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை வைத்து இந்த நாளிலே புத்தாடைகள் அணிந்து வாசனை பூசி மூமினான மக்கள் மத்தியிலே வீற்றிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய வெளிப்படை அழகாக புதிதாக இருப்பதை போன்று எமது உணர்வுகளும் புதிதாக வேண்டும். இந்த நாளிலே எங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை நாங்கள் நினைத்து, நாங்கள் பாவங்கள் செய்திருந்தால் தௌபா செய்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சொர்க்கத்தை நோக்கி திருப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் முஸ்லிம்களாகிய எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே எமது முன்னோர்களான இந்த தீனுக்காக கஷ்டப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள், எமது மூதாதையர்கள், சில நேரம் கபர்களில் இருக்கக்கூடிய எமது பெற்றோர்கள் அல்லது வாழக்கூடிய பெற்றோர்கள், இவர்களை எல்லாம் நாங்கள் நினைத்து, உறவினர்களை எல்லாம் நினைத்து நாங்கள் துஆ செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அந்த மண்ணறைகளை சொர்க்கத்துடைய பூஞ்சோலியாக ஆக்க வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை பற்றி சிந்திப்பதை போன்று உயிருடன் வாழக்கூடிய தனது பெற்றோர்களை பற்றி சிந்திக்க வேண்டும். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யும்படியாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். தனது வணக்கத்தை அடுத்த மிக முக்கியமான ஒரு வணக்கமாக தனக்காக கஷ்டப்பட்ட பெற்றோர்களுக்காக பணிவிடை செய்வது, உபகாரம் செய்வது, அவர்களை மதித்து நடப்பது இஸ்லாத்திலே வன்மையாக வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வபிதில் குர்பாவல் யதாமாவல் மசாக்கீன் என்று வரக்கூடிய திருமறை வசனத்திலே இனபந்துக்களுடன் உறவை சேர்ந்து நடக்கும்படியாக, சில்மன் கதாக், உறவை துண்டித்து நடந்தவனுடன் நீ சேர்ந்து நட என்று கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பக்கத்தில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள் ஒன்று முஸ்லிம்களாக இருப்பார்கள். இந்த நாட்டை பொறுத்தவரையில் அந்நிய மதங்களை உடையவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடன் உறவை அழகான முறையிலே நாங்கள் வைத்துக் கொள்வதனுடைய அவசியம் இந்த காலகட்டத்திலே மிக கடுமையாக உணரப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே நாங்கள் அவர்களுடன் உறவை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு முன்னால் இந்த உலுஹியாவுடைய அந்த வணக்கத்தை நிறைவேற்றும் பொழுது நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் முந்தைய காலங்களை போன்றல்லாமல் இந்த காலத்திலே கடுமையான பிரச்சனைகளும் முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் மிருகவதை செய்கிறார்கள், பிராணிகளை கொல்லுகிறார்கள் என்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்களுடைய உலுஹியா சம்பந்தமாக, குர்பான் சம்பந்தமாக முஸ்லிம் சமுதாயத்துக்கு கடுமையாக உணர்த்த வேண்டிய அதனுடைய ஆழ அகலங்களை முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள வாலிபர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உணர்த்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இதனை அந்நியர்களுக்கு நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டும். இது முக்கியமான ஒரு பொறுப்பு. எனவே நாங்கள் மிருகங்களை கொண்டு வரும் பொழுதும் அதனை அறுக்கும் பொழுதும் அந்நியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பிரதேசங்களிலே அவருடைய கண்களுக்கு தெரியாமல் நாங்கள் இதனை கவனமாக செய்து கொள்வது மிக முக்கியமானதாகும். இதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா வ இதா தபஹ்தும் ஃபஅஹ்சினு ஸிப்ஹா வல்யுஹித்த அஹதுக்கும் ஷஃப்ரத்தஹு வல்யுரிஹ் தபீஹத்தஹு. நீங்கள் கொண்டால் அழகிய முறையில் கொல்லுங்கள் என்று இஸ்லாத்திலே கொலைக்கு கொலையை கூட அழகாக செய்யும்படியாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. நீங்கள் குர்பானுக்காக ஒரு மிருகத்தை அறுத்தால் நீங்கள் அழகான முறையிலே அறுங்கள், அதற்கு சித்திரவதை செய்யாதீர்கள். உங்களுடைய கத்தியை நீங்கள் கூர்மையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே மிருகங்களை அறுக்கக்கூடியவர்கள் இரண்டு விதமாக கொடுமையான முறையில் அறுக்கிறார்கள். ஒன்று, அதனுடைய மூளை பகுதியிலே பாரமான அந்த இரும்பால் அடித்துக் கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் மின்சாரத்தின் மூலமாக மிருகங்களை கொன்று சாப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு விதமான முறையுமே அந்த மிருகங்களுடைய உடலில் உள்ள அந்த இரத்தம் வெளியாகாமல் அதனுடைய நரம்பு பகுதியிலே தேங்கி நின்று அந்த இறைச்சி கட்டு அதன் மூலமாக அதிகமான வைரசுகள் கிருமிகள் உண்டாகி அதனை சாப்பிடக்கூடியவர்களுக்கு கடுமையான சுகாதார பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதன் மூலமாக பல பல நோய்கள் பரவுகிறது. முஸ்லிம்களுடைய அறுப்பு முறை அப்படி அல்ல. உணவு குழாயையும் சுவாச குழாயையும் அறுப்பதன் மூலமாக அந்த மிருகத்துடைய அந்த உயிர் மிக வேகமாக அருமையான முறையிலே அந்த சித்திரவதை இல்லாமல் போகுவது மாத்திரமல்ல, அந்த இரத்தம் மிக வேகமாக அந்த கெட்ட இரத்தங்கள் எல்லாம் வெளியாகி விடுகிறது. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி முஸ்லிம்கள் அறுக்கிறார்கள். அதன் மூலமாக அந்த இறைச்சி ஹலாலாகுவது மாத்திரமல்ல, அதை சாப்பிடக்கூடியவர்களுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கிறது என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்தி, எமது சுற்றாடலிலே அந்நிய சமூகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். மதுபானம் அருந்துவது, சூதாட்டத்தில் ஈடுபடுவது, ஏனைய பட்டாசுகள் கொளுத்துவது, எல்லை மீறி விளையாட்டுகளில் ஈடுபடுவது, அந்நியர்களுடன் கூட அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று எங்களுடைய கலாச்சாரத்தை விட்டுக் கொடுத்து நாங்கள் எங்களுடைய பெருநாட்களை கொண்டாடக்கூடிய முறையை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இறைச்சிகளை கொடுக்கக்கூடிய முறை வந்தாலும் கூட அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய உதுகியாவுடைய அந்த இறைச்சியை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்று இஸ்லாமிய சட்ட விற்பனர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. இமாம் ஷாஃபி அதே போன்று ஹம்பலி போன்ற மதுஹபுகளிலே அது அந்நியர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் சட்டமாகும். மாலிகி மதுஹபுடைய கருத்தின் பிரகாரம் அந்நியர்களுக்கு கொடுப்பது மக்ரூஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முஸ்லிம்களுடன் எதிர்த்து போராடாத காபிர்களுக்கு அதை கொடுப்பது மக்ரூஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில உலமாக்கள் அந்நியர்களுக்கு நிர்பந்தம் ஏற்பட்டால் அந்த இறைச்சியை கொடுக்கலாம் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே முஸ்லிம்கள் வளமையாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த உலுஹியாவுடைய இறைச்சியை கொடுத்து வந்ததன் காரணமாக அந்நியர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் நாங்கள் வேறு கோழி இறைச்சி போன்றவைகளை வாங்கியாத அவர்களுக்கு அதனை கொடுத்து எங்கள் மீது ஏற்படக்கூடிய பொறாமை உணர்வை நாங்கள் களைய வேண்டும் என்ற விடயத்தையும் கவனத்தில் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளையும் இதனை அடுத்து வரக்கூடிய 3 நாட்களையும் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இவற்றையும் நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த அருமையான இந்த சந்தர்ப்பத்திலே தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் முஸ்லிம்களுக்கு எதிராக இஸ்லாம் ஒரு பயங்கரவாத ஒரு மார்க்கம், முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் என்ற அந்த பிரசாரங்கள் எல்லாம் இந்த நாட்டிலும் வெளிநாடுகளிலும் மிக கடுமையாக முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்கள் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் எவ்வாறு நடந்து கொள்வதென்ற விடயத்தையும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய, மாநாடுகள் நடத்த வேண்டிய அந்த விடயங்களை முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருமையான நாளிலே எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய இந்த பெருநாட்களை சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு எமக்கு நல்லுதவி புரிவானாக.